செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி உங்களுக்கான பூமிங்க. ஒரு ஏக்கர் அழகிய செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸிங்கில் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர். இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இதுதான் நம்ம பக்கம் வந்து பார்க்க வந்திருக்க லேண்டுங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்திங்கன்னா நூற்றி எழுபது அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாழை, பீட்ரூட், தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி பயிர் பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்துலலாம் நல்ல மிகச்செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு தார் ரோடு ஃபேஸிங் நூற்றி எழுபதுங்கிறது ரொம்ப அதிகம்ங்க. பரவாயில்ல, நல்ல ஒரு ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் டோட்டலாக அப்படியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கான பூமி தானுங்க. நன்றி, வணக்கம்.